ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே வர்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியம் பெறும் முறையில் அமலாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் தொடர்பான முக்கியமான தகவல் தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுல யாரெல்லாம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னதாக பணியேற்றார்களோ அதே போல தமிழக அரசுல ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னதாக பணியேற்ற அனைவருமே பழைய ஓய்வு திட்டம் அப்படின்ற ஒரு சூப்பரான ஓய்வு திட்டத்தில் வருவாங்க. அண்ட் தமிழக அரசுலையும் அதே போல மத்திய அரசுலையும் சரி, அந்த பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறமா யாரெல்லாம் பணியேற்றார்களோ அவர்களுக்கு ஒரு புதிய வகையான ஓய்வு திட்டமான அமல்படுத்தப்பட்டது. அது மத்திய அரசு என்பிஎஸ் சொல்ல நியூ பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற பெயர்லையும், தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற பெயரில் பங்களிப்பு ஓய்வு திட்டமும் அமலுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஏற்கனவே அந்த பழைய ஓய்வு திட்டத்தை கம்பேர் பண்ணும்போது இது முற்றிலும் மாறுபட்ட, அதே சமயம் எந்த விதமான ஒரு பணப்பலன்களோ ஒரு நன்மைகளோ அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்காத ஒரு வித்தியாசமான திட்டமாக இருந்தனால அதை உடனடியாக ரத்து செஞ்சு அதாவது மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை அமலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நீண்ட காலமாக அரசு ஊழியர்கள் போராடிட்டு வர்றாங்க. ஸோ ஏற்கனவே இருந்த அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அவர் அரசு ஊழியர் ஓய்வு பெறும்போது அவருடைய கடைசி அந்த மாத சம்பளத்திலிருந்து ஐ ஃபிஃப்டி பர்சன்ட் அவர் அடிப்படை ஊதியமாகும், ப்ளஸ் அதற்கேற்ற டிஏ எல்லாமே பெறுவாங்க. இதுதான் வழக்கமாக அந்த நடைமுறை. இது தவிர்த்து கிராஜுட்டி, அதே போல் வந்துட்டு பிஎஃப்ல அவருக்கு எதுக்கு எந்த பணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதே சமயம் இந்த என்பிஎஸ் சொல்லி அவங்க அறிமுகப்படுத்தினதை பொறுத்த வரைக்கும் இது பங்குச்சந்தையுடன் இணைந்த ஒரு திட்டமாக இருந்தது. அதனால் அவர் எந்த விதமான ஒரு பென்ஷனுக்கும் ஒரு ஒரு உத்தரவாதம் இல்லாத பென்ஷன். அதே போல் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்றவாறு வந்துட்டு அதை கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஊழியர்கள்ட்ட பிடித்தம் செய்யக்கூடிய தொகையில வந்து நாற்பது சதவீதத்தை அரசாங்கமே வச்சுக்கிடுவாங்க. அதுலேருந்து தான் வந்துட்டு பென்ஷன் வழங்குவாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு திட்டம், நிறைய ஒரு அதாவது பயனற்ற திட்டம் இருந்தனால தான் அரசு ஊழியர் எதிர்த்தாங்க. இந்த நிலைமையில மத்திய அரசாங்கம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக என்ன செஞ்சாங்கன்னா ஒரு புதிய வகையான ஓய்வூதிய திட்டம், அதாவது யூபிஎஸ் சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை அமல் அமலுக்கு கொண்டு வர போறதா அறிவிச்சாங்க. அதுக்கான சாராம்சம், கொள்கைகள், கோட்பாடுகள் அனைத்தையும் வெளியிட்டாங்க. வெளியிட்டதோடு மட்டும் இல்லாம தற்பொழுது ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த நடைமுறைக்கும் வந்துருச்சு. ஸோ யாரெல்லாம் மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஓய்வு பெற்றிருக்காங்களோ அவர்களுக்கும் சரி, அல்லது இனிமேல் ஓய்வு பெறப்போறவங்களுக்கும் சரி, அனைவருக்குமே இந்த புதிய வகையான யூபிஎஸ் சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் தான் வந்துட்டு பொருந்தும் அப்புறமா அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த மத்திய அரசு ஊழியனுடைய இந்த ஓய்வு திட்டமானது மத்திய அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த இருந்த என்பிஎஸ் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு நன்மைகளும் கிடையாது. அதே போல ஓய்வூதியத்துக்கும் ஒரு உத்தரவாதம் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஆனால் இந்த யூபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் சொல்லக்கூடிய இந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக வந்து அவர் சர்வீஸை பேஸ் பண்ணி இவ்வளவு ஓய்வூதியம் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதே போல மினிமமான சர்வீஸ் பண்ண பண்ணியிருக்கவங்களுக்கு கூட குறைந்தபட்சமாக மாதம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பென்ஷன் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு அருமையான திட்டமாக மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது லம்சம் அமௌண்ட்ன்றது, அதாவது எப்படி இந்த பழைய ஓய்வு திட்டத்தில் பிஎஃப் தொகையை வந்து மொத்தமாக பெறுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி அவர்கள் இப்போ இந்த லம்சம் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு பணியாளர் எத்தனை ஆறு மாத காலங்கள் பணியாற்றிருக்காரோ அதுக்கு ஏற்றாற் போல அவருக்கு ஒரு மொத்த தொகையும் இந்த லம்சமாக கிடைக்கும் அப்புறமா சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த யூபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் அதாவது ஏற்கனவே என்பிஎஸ் திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த அரசு ஊழியர்கள் யாரெல்லாம் யூபிஎஸ் திட்டத்துக்கு மாற்ற மாற விரும்புகிறாங்களோ அவங்க அனைவருமே வருகின்ற ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள அந்த திட்டத்தில் இணைஞ்சுக்கணும் அப்புறமா சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆகி என்பிஎஸ் ஸ்கீமில் இருக்கக்கூடிய மத்திய அரசு ஊழியர்கள் வருகின்ற ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள இந்த யூபிஎஸ்ல இணைவதற்கான விருப்பத்தை கண்டிப்பாக தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவர்கள் விருப்பம் இல்லை அப்படின்னா, விருப்பம் இல்லை நான் என்பிஎஸ்ஏ தொடர்ந்துக்கிறேன்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா யூபிஎஸ்க்கு மாறுறதா இருந்தால் அதற்கான விருப்ப கடிதத்தையும் ஆன்லைன்லேயோ அல்லது ஆஃப்லைன்லேயோ கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த விதமான விருப்ப கடிதமும் கொடுக்காத பட்சத்தில் வந்துட்டு அரசாங்கம் உங்களை எந்த திட்டத்தில் வச்சிருக்காங்களோ அதுதான் பொருந்தும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை இது எதுக்காக வந்துட்டு இதை செய்ய சொல்றாங்க, ஜூன் முப்பதுன்றது காலக்கெடுவை நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து யூபிஎஸ் திட்டமான நடைமுறைக்கு வந்துருச்சு. யாரெல்லாம் மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்களோ அவங்கள விருப்பம் கொடுத்தவங்க அனைவருமே இந்த யூபிஎஸ் திட்டத்தின் கீழ தான் பென்ஷன் பெறுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அண்ட் இனிமே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் யாரெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் ஓய்வு பெறாங்களோ அவங்க அனைவருமே யூபிஎஸ்ல வருவாங்க. அதில் ஒருவேளை உங்களுக்கு யூபிஎஸ் திட்டம் வேண்டாம், நான் பழைய என்பிஎஸ்ல இருந்துக்கிறேன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சம்மந்தப்பட்ட டிடிஓக்கள் மூலமாக உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் சமர்ப்பிக்கணும். அண்ட் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம், அதற்கான படிவமும் கொடுத்துருக்காங்க என்பிஎஸ் போர்ட்டல்லையும். பட் அதை விட பெட்டர் நீங்கள் பணிபுரியக்கூடிய அலுவலகத்தில் உங்களுடைய சம்மந்தப்பட்ட பே டிராயிங் ஆஃபீஸர்ட்ட முறைப்படி அந்த ஆஃப்லைன் விண்ணப்பத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய விருப்பத்தை அவங்க ஏற்றுக்குருவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு மத்திய அரசு ஊழியர்களுக்கு, அதுவும் குறிப்பாக ஓய்வூதியம் பெறக்கூடியவர்களுக்கு, ஓய்வூதியராக மாற இன்னும் ஒரு சில வருடங்களில் அல்லது இன்னும் ஒரு சில மாதங்களில் ஓய்வூதியராக மாற போகிறவங்களுக்கு மத்திய அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய ஒரு ஓய்வூதிய முறையில ஒரு மிகப்பெரிய மாற்றம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.